சர்வத்தையும் உருவாக்குறவரும் சர்வத்தையும் ஆளுகிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்ப்பதற்கு இது ஒரு நல்ல நிகழ்ச்சியாய் உங்களுக்கு இருக்கும் என்று கர்த்தருக்குள் நாங்கள் நம்புகிறோம். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். உபாகமம் 4வது அதிகாரம் 36வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னை உபதேசிக்கும்படிக்கு அவர் வானத்தில் இருந்து தமது சத்தத்தை உனக்குள் கேட்க பண்ணி பூமியிலே தமது பெரிய அக்கினியை உனக்கு காண்பித்தார். அக்கினியின் நடுவிலிருந்து உண்டான அவருடைய சத்தத்தை, அவருடைய வார்த்தைகளை கேட்டாய். வானத்தில் இருந்து தம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுகிற தேவன் இவர். யார் இவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வானத்தில் இருந்து தம்முடைய சத்தத்தை அவர் தொனிக்க பண்ணுகிறார். அவர் பேசுகிறார். அந்த சத்தத்தை மனிதர்கள் உள்வாங்கி தம்முடைய இருதயங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நீங்கள் அறிந்ததுண்டா? வானத்திலிருந்து பேசுகிறவர், சர்வ சிருஷ்டிக்கோடும் உறவாடுகிற தெய்வம். இந்த தெய்வம் 2000 ஆண்டுகளுக்கு முதல் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்தார். இந்த உலகத்திலே வந்து தேவன் மனிதனோடு வாழ்ந்து பழகினார். ஏன் தெய்வம் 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 என்று நாங்கள் தேடுகிறோம்? தெய்வமே சில நேரங்களில் பிரச்சனை கூட தெய்வத்துக்கே கண்ணில்லையான்னு சொல்லி பேசுகிறோம், திட்டுகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தெய்வம் பேசாதவர் அல்ல, அவர் பேசும் தெய்வம். அவர் பேசுகிறார். அவர் பேசும்போது மனிதர்களால் அந்த சத்தத்தை கேட்க முடியாமல் இருக்கிறது. காரணம் என்ன? பாவம் அவருடைய காதுகளை அடைத்திருக்கிறது. சாபம் அவருடைய காதுகளை மூடி இருக்கிறது. தேவனுக்கு கீழ்ப்படியாம போனதுனாலே இவைகள் சம்பவித்தது. ஆகவே தேவன் வானத்திலிருந்து தம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வானத்திலிருந்து பேசுகிற தெய்வம் பூமியில் இருக்கிற மனிதனை பார்த்து கூப்பிட்டு கதைக்கிற தெய்வம் உண்டு. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை அறிந்ததுண்டோ? வானத்திலிருந்து பேசுகிற தேவ சத்தத்தை கேட்டதுண்டோ? என் மகனே, என் மகளே, நான் உன்னில் அன்பா இருக்கிறேன் என்று சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை நீங்கள் கேட்டதுண்டோ?
ஆகவே அந்த சத்தத்தை கேட்க முடியாதபடிக்கு பாவம் உங்களோட வாழ்க்கையில ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாதபடி தடையாய் இருக்கிறது. அதனால தான் இயேசு இந்த உலகத்திலே வந்து அவருடைய சத்தத்தை கேட்க முடியாமல், அவருடைய வழிகளில் நடக்க முடியாமல், பாவத்திலே தொடர்ந்து, பாவத்திலே பிறந்து, பாவத்திலே வாழ்ந்து, பாவத்திலே மரித்து, அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகும், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் உங்களோட வாழ்க்கை இருப்பதனாலே நீங்க அவரை பார்க்கவோ அவருடைய சத்தத்தை கேட்கவோ அவரோடு நீங்கள் ஐக்கியப்படவோ முடியாதபடிக்கு பாவம் ரெண்டு பகுதியிலேயும் தடையை உண்டு பண்ணுகிறது உங்களோட வாழ்க்கையிலே. ஆகவே இந்த பாவத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் உங்களை படைத்த தெய்வம் வானத்திலிருந்து சத்தத்தை தொனிக்க பண்ணும்போது அந்த சத்தத்தை கேட்டு உள்வாங்கி உங்களுடைய இருதயத்திலே பத்திரமாய் வைத்திருப்ப, இவரே என்னுடைய தேவன், ஐயா இவர் எப்படி பேசுகிறார், வானத்திலிருந்து பேசுகிறாரே, அவ்வளவு தூரத்திலிருந்து பேசுகிறாரே, எனக்கு இந்த காதுக்குள்ள பக்கத்திலிருந்து ஒருவர் பேசுவதை விட அதிகமாய் கேட்கிறதே என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? அவரை தொழுது கொள்ளும் போதெல்லாம், இயேசுவை தொழுது கொள்ளும் போதெல்லாம் இவ்வளவு சமீபமாய் அவர் நம் மத்தியில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை நீங்கள் வழிபடும் போது, ஆராதிக்கும் போதெல்லாம் இயேசு உங்கள் அருகில மிக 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 அருகில் இருக்கிறவராய் இருக்கிறார். தெய்வம் சொந்த தகப்பனுக்கு மேலானவராய் இருக்கிறார். அவர் தேவாதி தேவன். அந்த தேவாதி தேவன் வானத்திலிருந்து பேசுகிற தெய்வத்தினுடைய சத்தத்தை கேட்டு அந்த தெய்வத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். பலரை நீங்கள் அறிந்திருக்க கூடும். அவருடைய சத்தங்களை நீங்கள் கேட்டதுண்டோ? அவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவருடைய வாய்கள் பேசினதுண்டோ? அவர்களுக்கு நீங்க பேசியிருப்பீங்க. அவருடைய காதுகள் அதை கேட்டு உள்வாங்கி பேசின பதில் அளித்ததுண்டோ? நீங்கள் அவர்களுடைய கண்களை பார்த்திருப்பீங்க. அவருடைய கண்கள் உங்களை பார்த்ததுண்டோ? அவர்கள் கரங்களை நீட்டி இருப்பார்கள். நீங்கள் அவருடைய கரங்களை நீட்டி பிடித்தால் அவர்கள் உங்களுடைய கரங்களை குலுக்குவார்களோ? அவர்களுக்கு கால் இருக்கிறது, அவர்களால் நடக்க முடியுமோ? ஆனால் ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை கவனித்து பாருங்கள். அவர் உங்களோடு நடப்பார். அவர் தம்முடைய சத்தத்தை வானத்திலிருந்து தொனிக்க பண்ணுகிறார். இவருடைய சத்தத்தை கேட்டு பாருங்கள். இவரை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் உங்களுக்கு நாங்கள் ஒரு நற்செய்தியாய் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறோம். அவருடைய குரல் கனிவுள்ள குரல், அன்பின் குரல். அவர் ஒரு முறை பேசினார் என்றால் அந்த குரலின் சத்தம் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாய் உங்களுக்குள்ள வாழத்தக்க சத்தம். வாழ்க்கையில ஒருபோது நீங்க மறக்க முடியாத ஒரு குரல், வாழ்க்கையில ஒருபோது மறக்க முடியாத சத்தம் அது. இவரே தேவன், இவரே மெய்யான தேவன். இவர் பேசும்போது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? அவருடைய சத்தத்தை ஏன் உங்களால் கேட்க முடியாமல் இருக்கிறது? உங்களுடைய பாவம் அவரை விட்டு உங்களை பிரித்து விட்டது. ஆதலால் அவரை அவர் இன்று உங்களை தன்னோடு சேர்த்து கொள்ளும்படி, உங்களோட பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தரும்படி, உங்கள் பாவங்களை எல்லாம் தன் சரீரத்தில் ஏற்று அவர் சிலுவை மேல சுமந்து தீர்த்து உங்களுக்காய் மரித்து உங்களுக்கு பாவ மன்னிப்பை தந்து நித்திய ஜீவனையும் தரும்படி ஆவலா இருக்கிறார். வானத்திலிருந்து பேசுகிற தெய்வத்தின் சத்தத்தை நீங்கள் இன்று கேட்பீர்கள். ஆனால் இந்த வானத்தில் இருக்கிற தெய்வத்தோடு ஒரு நாள் வானத்துக்கு போய் அந்த பரலோகத்திலே நீங்கள் அவரோடு வாழும் பாக்கியத்தை பெறுவீர்கள். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை மனிதர்கள் பூமியில் அறிந்ததில்லையே, கேள்விப்பட்டதில்லையே. இப்படியான ஒரு தெய்வம் உண்டா என்றதை அநேகர் அறிய முடியவில்லையே. ஏதோ அறிந்திருக்கிறோமே, ஆனால் இப்படி அறியவில்லை என்று நீங்கள் இன்று ஆச்சரியப்படலாம். ஆம், இந்த இயேசு அப்படிப்பட்டவர். மனிதர்களை அதிகமாய் நேசிக்கிறவர். எப்படி நேசிக்கிறார் அவர்? மனிதர்களுக்காய் தன் ஜீவனையே சிலுவையில கொடுக்கத்தக்கதாய் அவர் தன் ஜீவனை கொடுத்தார். அதுதான் அவருடைய அன்பு. ஒருவன் தன் சிநேகிதனுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறதை பார்க்கிலும் அதிகமான அன்பு ஒன்றும் இந்த பூமியில இல்லை என்று அவர் சொன்னார். அவர் உங்களை சிநேகிக்கிற சிநேகத்தை பாருங்கள். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் நான் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னவர். அன்பின் கயிறுகளால் கட்டி நான் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் இடத்தில் என்று சொல்லுகிற தெய்வம் இயேசு. அந்த தெய்வம் இன்றைய நாளில் அன்பின் கயிறுகளால் கட்டி தன்னண்டையில் உங்களை இழுத்துக் கொள்ள வாஞ்சிக்கிறார். அவருடைய சத்தத்தை வானத்திலிருந்து கேட்கும் பாக்கியத்தை உங்களுக்கு அருளும்படி உங்கள் பாவங்களை மன்னிக்க விரும்புகிறார். நீங்கள் ஏன் அவரிடம் வர முடியாது? நீங்கள் ஏன் அவருக்கு உங்களுடைய இருதயத்தை கொடுக்க முடியாது? ஏன் அவரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இவரே ஒரு மெய்யான வழியை காட்டுகிறவர். இவர் காட்டுகிற வழிதான் மெய்யான வழி. அதனாலதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு பிதாவிடம் வர முடியாது என்று சொல்லுகிறார். அவரே மெய்யான வழி, அவரே மெய்யான சத்தியம், அவரே மெய்யான ஜீவன். அவர் இல்லாமல் வாழ முடியாது. அவர் இல்லாமல் மரணத்துக்கு பிற்பாடு உங்களுடைய வாழ்க்கை நித்தியத்தை அடைய முடியாது, சமாதானத்தை அடைய முடியாது, சந்தோஷத்தை அடைய முடியாது. இயேசுடைய வழியில நடக்காவிட்டால், இயேசுவின் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வாழாவிட்டால், அவருடைய ஜீவனாகிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களோட ஆத்மா மரணத்துக்கு பிற்பாடு உங்களோட ஆன்மா பேரழிவை சந்திக்கும், பேராபத்துக்களுக்குள்ளே சிக்கும். ஆதலால் இன்றைய நாளில் மனம் திரும்புங்கள். இந்த மெய்யான தெய்வம் வானத்தில் இருந்து தன்னுடைய சத்தத்தை முழங்குகிற தொனிக்கிற தெய்வத்தை நோக்கி இன்றைய நாளில் உங்களுடைய இருதயத்தை திருப்புங்கள். அந்த தெய்வத்தின் சத்தம் என் இருதயத்தில் கேட்கட்டும். இவரே மெய்யான தெய்வம் என்று நீங்கள் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், சுகமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய போகிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபியுங்கள். அன்புள்ள பிதாவே, உங்களுடைய குமாரன் இயேசுவை நான் என் உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன், இயேசுவை எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும் என்று நீங்க சொல்லுங்கள். இப்பொழுது இந்த வானத்திலிருந்து சத்தமிடுகிற தெய்வம், வானத்திலிருந்து பேசுகிற தெய்வம் உங்களுக்குள்ளே வருவார். இயேசு தம்முடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி உங்களை பரிசுத்தமாக்கி அவருடைய சத்தத்தை கேட்கும்படி உங்களுக்கு செய்து உங்களுக்கு நித்திய ஜீவனை தந்து அவர் வானத்திலே எங்கே இருக்கிறாரோ அங்கே உங்களையும் பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கத்தக்கதாய் அவர் உங்களோட வாழ்க்கைக்கு அற்புதம் செய்கிற தெய்வமும் மனம் இறங்கி மனதுருகி உங்களை நேசிக்கிறவருமாய் இருக்கிறார். இந்த இயேசுவோடு வாழ நீங்க ஆயத்தமாய் இருக்கிறபடியினாலே இயேசு உங்களோடு வாழ ஆயத்தமாகி விட்டார். அவர் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். அவருடைய சத்தத்தை இனி நீங்கள் கேட்க போறீங்க. அந்த சத்தத்தை உங்களுடைய இருதயங்களுக்குள்ளே நீங்க வைக்க போறீங்க. அவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்க போகிறார். அப்படி செய்ய போறதுனாலே இயேசுவே உங்களுக்கு கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். வானத்திலிருந்து பேசுகிற தெய்வம் உங்களுடைய சொந்த தெய்வமாய் இருக்கிறார். ஆமேன்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போ.